நானும் அருமை நண்பர் ஜெகத் அவர்களும் மதுபான ஆலைகளை நடத்துவதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது தொடர்பாக அரசியல்வாதிகள் எங்களை பற்றி அவதூறான முறையிலே உங்களுடைய ஊடகங்களில் பங்கேற்று தினந்தோறும் பேசிக் கொண்டிருப்பது வாடிக்கையாக இருக்கிறது இது குறித்து நம்முடைய அருமைத் தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் எங்கள் இருவரையும் இன்னைக்கு அழைத்து விளக்கம் கேட்டபோது நாங்கள் நடத்துவதாக சொல்லப்படுகின்ற மதுபான ஆலைகளில் எங்கள் இருவருக்கும் எந்தவித பங்கும் கிடையாது பங்கோ பொறுப்போ டைரக்டராவோ அல்லது ஷேர் ஓட்டராவோ அது கிடையாது இது தொடர்ந்து வந்து இது மாதிரி ஒரு சேற்றை வாரி இருக்கின்ற அளவிற்கு எங்கள் இருவருடைய பெயருக்கும் புகழுக்கும் கலங்க உழைக்கின்ற வகையில் பேசப்படுகிறது அதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் உங்கள் எங்கள் இருவர் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் தமிழக அரசு இந்த மதுபான ஆலைகளை மூட வேண்டும் என்று என்றைக்கு முடிவெடுக்கிறதோ அன்றைக்கு முந்திக்கொண்டு நாங்கள் இருவரும் அந்த உரிமங்களை நேரடியாக எடுத்து சென்று சரண்டர் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் உறவினர்கள் அந்த சாலையின் சார்பாக சாலைன்னா அந்த தொழிற்சாலைகள் வந்து உறவினர்கள் அதில் பங்கேற்று இருக்காங்க அதனால் அந்த பொறுப்பு தார்மீக அடிப்படையில் எங்களுக்கு பொறுப்பு இருக்கிறதா நீங்கள் கருதக்கூடும் ஆகவே அந்த நிறுவனங்களிடம் நிறுவனத்தின் சார்பில் அங்கே இருக்கிற இயக்குனர் ஒருவர் அளித்த அறிக்கையை உங்களிடம் கொடுத்துருப்போம் அறிக்கை உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அறிக்கையில் அவர்களே முடி நாங்கள் உடனடியாக அதை மூடுவோம் என்று கொடுத்திருக்கிறார்கள் இது உங்களுடைய செய்திக்காக தலைவர் கலைஞரவர்களும் தளபதி அவர்களும் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளை கிடைக்க தலைவர் கலைஞரர்கள் சென்று என்ன கௌரவம் என்பதை தெரிவித்துட்டு வந்திருக்கிறது